தம்பி பையனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுறேன், குழந்தைய கொஞ்ச நேரம் பார்த்துக்கோடா, கடைக்கு தானே போகிற, காய்கறி வாங்கிட்டு வந்திருக்குமாரு, வண்டிக்கு பெட்ரோல் போட்டு வந்திருப்பா, அங்கிளை பஸ் ஸ்டாப்பில் கொண்டு போய் ட்ராப் பண்ணியிருப்பா. ம் இவங்க பண்ணுற டார்ச்சரில் இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல முடியாமல் எவ்வளோ நாள் தான் சரி சரி சரின்னு எத்தனை சரி. நம்ம ஏன் நோ சொல்ல மாட்டோம்? நோ சொன்னால் அடுத்த டைம் அவங்க நம்ம கூட பேச மாட்டாங்களோ, நம்மளை பற்றி ஏதாவது நினச்சிப்பாங்களோ, அந்த அக்கா அதுக்கப்புறம் மெஹந்தி போட்டு விட மாட்டாங்களே, அந்த அண்ணா அவசரம்னா பைக்கி தர மாட்டாங்களே, இதனால கான்ஃப்ளிக்ட் ஏதாவது ஆகிருமோ, நம்மளால அவங்க டிசப்பாயிண்ட் ஆகிருவாங்களோ. என்ன எப்படி நோ சொல்கிறதுன்னு கற்றுக்கலாமா? எடுத்த உடனே எஸ் சொல்கிறத நிறுத்துங்க. யார் உங்ககிட்ட ஒரு வேலையை சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட எடுத்த உடனே எஸ் தான் சொல்லணும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓகே நான் பண்ணுறேன், ஓகே செஞ்சிட்றேன், ஓகே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியே பழகுன உங்களுக்கு நோ சொல்கிறது இன்ஸ்டண்ட்டாக வராது. எடுத்த உடனே எஸ் சொல்கிறத நிறுத்துங்க, அதுவே நோ சொல்கிறது தான். உங்ககிட்ட வந்து எங்கேயாவது போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா எஸ் சொல்லாதீங்க. எஸ் ஆர் நோ எதுவாக இருந்தாலும் சரி யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. எப்போ, எத்தனை மணிக்கு, எந்த இடம் அப்படின்னு ரிப்பீட்டடாக கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்ட அப்புறமும் நீங்கள் சொன்ன டைமுக்கு முன்னாடியே எனக்கு இருக்க வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு முன்கூட்டியே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்லைனா உங்கள் ஒர்க்கை நீங்கள் எப்போ கம்ப்ளீட் பண்ணுவீங்களோ அந்த டைமை நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள். அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அந்த டைமுக்கு நீங்கள் போகணுன்ட்டு இல்லை, நீங்கள் போக விருப்பப்படுற டைமை நீங்கள் செட் பண்ணுங்க. ஒரு வேலையை உங்ககிட்ட சொல்லும்போது அதே வேலையை செய்யக்கூடிய வேற ஒரு ஆள் இருக்காங்களான்னு பாருங்க. அந்த வேலையை செய்யக்கூடிய அதில் விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அவங்கள சஜஸ்ட் பண்ணுங்க. காமன் பொலைட்டாக நோ சொல்ல ஆரம்பிங்க. அப்படி காமன் பொலைட்டாக நோ சொல்றதுனால இதனால ஏதாவது கான்ஃப்ளிக்ட் ஆகிருமோ, இதனால அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆயிருவாங்களோ அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ரீசன் சொல்றது. செய்யணும்னு தான் நினைக்கிறேன், பட் எனக்கு கொஞ்ச நேரம் ஓய்வு வேணும், தூக்கம் வர மாதிரி இருக்குது, இல்லை எனக்கு உடம்பெல்லாம் காய்ச்சல் அடிக்க மாதிரி இருக்கு அப்படின்னு ரீசன் சொல்றது. இதெல்லாம் பண்ணி ஒருத்தங்க தொடர்ந்து எஸ் சொல்ல வற்புறுத்துறாங்க அப்படின்னா, அதாவது இல்லப்பா இந்த வேலையை நீ செஞ்சே தான் ஆகணும், இந்த வேலையை உன்னை விட்டா செய்யறதுக்கு ஆளே இல்லை தம்பி, எப்படியாவது அதை பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு அவங்க உங்களை எஸ் சொல்ல வைக்கிறதுக்கு வற்புறுத்துவாங்க. அப்படி வற்புறுத்தினா சொல்லிருங்க, எஸ் இல்லை நோ. Because அவங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு வேலையை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லியும் அவங்க உங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்றப்போ அவங்க வேலை ஆனால் மட்டும் போதும்னு நினைக்கிறாங்களே ஒழிய உங்களோட நிலைய எக்காரணத்தை கொண்டு அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதெல்லாம் கடந்து ஒரு வழியாக நோ சொல்லிட்டம்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா ஒரு கிளாப்ஸ். ஏன்னா நோ சொல்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ மோசமான விஷயம் இல்லை. நீங்கள் எஸ் சொல்லி ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட வேல்யூபிள் டைம் அதில் வேஸ்ட்டாக போகும். You have saved your time. நீங்கள் பிடிக்காம வேண்டா வெறுப்பா எஸ் சொல்லி அதில் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நோ சொல்லி you have escaped from stressful situation. முடியாது இல்லை அப்படின்னு சொல்ல பயமோ வருத்தமோ படாதீங்க. சரியான விஷயத்த சரியான ஆளுகிட்ட தான் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். No doubt about it. Because ஏன்னா இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்திருக்கிறீங்க இல்லையா? Thank you. See you in next post.